ஊர்ச்செய்தி.
மோர் டிசர்வ். நான் இதைவிட மேம்பட்ட ஒன்றிற்காக உரியவன், இதைவிட மனச்சுமை இல்லாமல் வாழ வேண்டியவன். எனக்கு 100 பௌர்ணமிகளின் வெளிச்சம் வேண்டும். அகக்கண் திறக்க 1000 விளக்குகள் வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மனதை மூடி இருக்கக்கூடிய அந்த இருண்மை, அந்த இருட்டு, அந்த அறியாமை, அந்த துக்கம், அந்த வலி, அந்த வேதனை, இதையெல்லாம் கடந்து வருவதற்காக 1000 விளக்குகளை நம் நெஞ்சில் ஏற்ற வேண்டும். ஒரு கார்த்திகை தீபம் அன்னைக்கு வந்து ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கும். ஒரு கார்த்திகை தீபத்தன்று ஒரு ஊர் முழுக்க எரிகிற ஒரு விளக்குகளைப் போல நம் நெஞ்சில் விளக்குகளை ஏற்ற வேண்டும். நான் ஒரு ஆசிரியனுடைய ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கிறேன் என்றால் எனக்கு என்ன நடக்கிறது? ஒரு சிறந்த எழுத்தாளனுடைய, சிறந்த கவிஞனுடைய, ஒரு சிறந்த சிந்தனையாளனுடைய ஒரு புத்தகத்தை எடுத்து நான் படிக்கிற போது அங்கே ஒரு சின்ன அகல் விளக்கு என் நெஞ்சில் ஏற்றப்படும். இன்னொரு புத்தகத்தை படிக்கிறேன், அங்கே இன்னொரு விளக்கு. அங்கே இன்னொரு சிந்தனையாளனுடைய பேச்சை கேட்கிறேன், இன்னொரு விளக்கு. ஒவ்வொரு விளக்காக ஏற்றி ஏற்றி ஏற்றித்தான் நான் இங்கே வந்து சேர்ந்திருக்கிறேன். ஒரு நாளில் யாருடைய மனமும் வெளிச்சம் பெற்று விடாது. ஒரு புத்தகம் தான் அந்த விளக்கு, ஒரு புதிய சிந்தனை தான் அந்த விளக்கு, ஒரு சிறந்த கதை தான் அந்த விளக்கு, ஒரு சிறந்த கவிதை தான் அந்த விளக்கு. ஒரே ஒரு சொல், அந்த சொல் ஒரு விளக்காக மாறும். இதில் என்னவென்றால், இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து ஒரு விளக்கை ஏற்றி வச்சோம்னா அந்த விளக்கில் இருக்கக்கூடிய எண்ணெய் தீர்ந்ததும் அந்த விளக்கு அணைந்து விடும். நீங்கள் திரும்பவும் எண்ணெய் ஊற்றினால்தான் அது எரியும். ஆனால் உங்கள் நெஞ்சில் ஏற்றப்படுகிற ஒரு விளக்கை நீங்களே நினைத்தாலும் அணைக்க முடியாது. அது சுடர்விட்டு உங்களுக்குள் எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும். நீங்கள் துக்கமாக இருக்கிற போது, கண்ணீர் சிந்துகிற போது, தனிமையாக இருக்கிற போது, அவமானத்திற்கு உள்ளாகிற போது, பயப்படுகிற போது, நமக்கு யாருமே இல்லையே என்று நீங்கள் நினைக்கிற போது, அப்போது அந்த விளக்கு பிடிவாதமாக எரிந்து கொண்டிருக்கும். திடீர்னு எப்பவோ படித்த ஒரு வரி மனசுல ஞாபகம் வரும். உங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு வரி. நீ இதுக்கெல்லாம் பயப்படலாமா, எழுந்து நில் என்று சொல்லக்கூடிய ஒரு வரி. அதனால் தான் சொல்கிறேன், அது அணையா விளக்கு என்று. ஒரே ஒரு முறை சிந்தனையின் வெளிச்சம் உங்கள் மனதில் பட்டுவிட்டால் அது ஒரு நிரந்தர நிலவாக உங்கள் மனதில் இருக்கும். நண்பர்களை புரிந்து கொள்ளுங்கள், வானத்தில் இருக்கிற நிலவுக்கு கூட தேய்பிறை உண்டு, வளர்பிறை உண்டு. இதயத்தில் ஏற்றிய நிலவுக்கு ஒருபோதும் தேய்பிறை கிடையாது. அது நிரந்தர நிலவாக எப்போதும் உங்கள் நெஞ்சில் இருக்கும்.